ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டமான சூழ்நிலையில கடந்து வந்திருக்கிறோம். இனி உங்களுடைய வாழ்க்கையில போராட்டமான வாழ்க்கை இனி இல்லை. சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நீங்க பார்க்க போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷனுடைய கால்கள் மலையின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, எங்க பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கையில போராட்டம் தான். போராட்டம் இல்லாம என்னால வாழவே முடியலைன்னு சொல்றீங்களா? அந்த போராட்டமான வாழ்க்கை இன்றைக்கு முடிவுக்கு கடந்து வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, அந்த போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிறார். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக, அந்த போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு அருமையான ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். இனி உன் வாழ்க்கையில இந்த போராட்டம் இல்லை, அந்த போராட்டம் முடிவுக்கு வந்தாயிற்று. அந்த போராட்டமான சூழ்நிலை இந்த நாள்ல ஒரு முடிவை கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கார். இனி அவனுடைய வாழ்க்கையில பிரவேசிப்பதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். நீ பண்டிகைகளை ஆசரி, உன்னுடைய பொருத்தனைகளை நிறைவேற்று என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளிலே சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணும்படியாக, இந்த நாட்கள தேவனுக்கென்று சொல்லி உங்களை சாட்சியா எடுத்து நிறுத்தும்படியாக, உங்களுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றும்படியான காரியங்களை செயல்படுத்தும்படியாக, அநேகருக்கு நீங்கள் சாட்சியாய் வாழ போகிற காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறபடியினாலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆம் பிரியமானவர்களே, எத்தனை போராட்டம்ப்பா. இந்த வீடு வித்துட்டா என் கடனெல்லாம் அடைச்சிருவான், இந்த ஸ்கூல்ல வித்துட்டோம்னா எங்க கோடிக்கணக்கான கடன் அடப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு அந்த போராட்டமான வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இனி அவன் வாழ்க்கையில கடந்து வருவதே இல்லை. இந்த கோர்ட்ல கேஸ் கேஸ்ன்னு சொல்லி அலைந்துகிட்டே இருக்கிறேன், அதற்கு முடிவு வரலன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு அந்த முடிவை கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டுட்டான். இனி உன் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு காரியம் இனி சம்பவிக்காது. அப்படிப்பட்ட காரியத்தின் ஊடாய் நீ நடந்து போயிருக்கலாம். ஒரு போராட்டமான வாழ்க்கைக்கு நேராக நீ கடந்து போயிருக்கலாம். இனி முற்றிலுமாய் நீ ஒரு விடுதலை பெற்ற ஒரு மனிதனாக, ஒரு மனுஷியாக ஆண்டவர் உன்னை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அவன் முழுதும் சங்கரிக்கப்பட்டுட்டான். நீங்க ஆண்டவருக்கு சாட்சியாக ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பணியை கட்டும்படியான காரியங்களை செயல்படுத்தும்படியாக நீங்க செயல்பட போறீங்க. பயப்படாதீங்க. ஊழியத்தின் பாதையிலும் எத்தனை போராட்டமான ஊழிய பாதையிலே நான் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கலங்குறீங்களா? கலங்காதீங்க. அவர் உங்களை நேர்த்தியான பாதையில நடத்த போறாரு. இனிதான் உங்களுடைய குடும்பத்துல ஒரு பெரிய எழுப்புதலை பார்க்க போறீங்க. ஊழியத்துல ஒரு எழுப்புதலை பார்க்க போறீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. கலங்காதீங்க. இனி அவன் முற்றிலுமாய் சங்கரிக்கப்பட்டான். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. அப்பா, போராட்டமான வாழ்க்கை இன்றைக்கு முடிவுக்கு வந்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. எத்தனை விதமான போராட்டங்களை கடந்து உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறாங்கப்பா. காலையில் பொழுது விடிந்தால் இரவு வரை ஒரே போராட்டம் தான் அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு அதற்கு ஒரு முடிவை கொடுத்து சமாதானத்தின் ஆவியினால், சந்தோஷத்தின் ஆவியினால் அவர்களை நிரப்பி ஆண்டவருடைய வாழ்க்கையில இந்த நாளிலிருந்து ஆண்டவரே இவர்கள் சமாதானத்தோடு காணப்படத்தக்கதான அனுகிரகத்தை நீர் பண்ண போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கிருச்சுன வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் அவர்களை உயர்த்தி கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.